Vasuki Lifestyle சேனலுக்கு வாங்க. tirunelveli ஸ்பெஷல் kootanchoru பண்ண போகிறோம். kootanchoru பண்ணுறதுக்கான இன்க்ரீடியன்ட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன், அதை பார்க்கலாம். இந்த டம்ளருக்கு ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். இது முந்நூறு கிராம் அரிசி பிடிக்கும். முந்நூறு கிராம் அரிசி எடுத்திருக்கேன் கூட்டாஞ்சோறுக்கு. நூறு கிராம் துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். அரிசியும் பருப்புமே தனித்தனியாக ஊற வச்சுருக்கேன். ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். kootanchoru எளிமையான முறையில் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த kootanchoru பிகினர்ஸ் கூட கஷ்டமில்லாமல் பண்ணலாம். எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். முதல்ல ஊற வச்ச அரிசியை சேர்த்துக்கலாம். குக்கரில் குக்கரில் தான் பண்ண போகிறோம். ஊற வச்ச நூறு கிராம் பருப்பு சேர்த்துக்கலாம். கூட்டாஞ்சோறுக்கு ஆறு வகையான காய்கறிகள் எடுத்திருக்கேன். கேரட்டு, வாழைக்காய், கேரட் வந்து ஒன்று, வாழைக்காய் குட்டி வாழைக்காயாக ரெண்டு, ரெண்டு கத்திரிக்காய், ஒரு முருங்கைக்காய், கொஞ்சமாக ஒரு மூணு பீன்ஸ் வெட்டி வச்சுருக்கேன், ஒரு உருளைக்கிழங்கு. இதை குக்கரில் சேர்த்துக்கலாம். மூணு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நூறு கிராம் வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பச்சை கருவேப்பிலை, ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். லெமன் சைஸ் புளியை கரைச்சி வச்சுருக்கேன், அதை ஊற்றிக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் சாம்பார் பொடி, ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு, கல் உப்பு. இந்த டம்ளருக்கு தான் அரிசியை அளந்து எடுத்திருந்தோம். இந்த டம்ளருக்கு இப்போ ஆறு டம்ளர் தண்ணி அளவு வைக்கணும். இப்போ ரெண்டு டம்ளர் புளியை கரைச்சி தண்ணியை ஊற்றிருக்கேன். இன்னும் நாலு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு.
kootanchoru குழைவாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் ஆறு டம்ளர் தண்ணி வச்சா இதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போது குக்கர் மூடி போட்டு மூடி வெயிட் போட்டு ஒரு நாலு விசில் அடிக்கவும் இறக்கிடலாம். kootanchoru ரெடி ஆயிரும். சாதத்துக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு உளுந்த பருப்பு சேர்த்துக்கலாம். வத்தல் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக காயப்பொடி சேர்த்துக்கலாம். சாதத்தில் கொட்டிக்கலாம். சாதத்தை நல்லா கிளறி விட்டு சாதம் இப்போ நல்லா ரெடி ஆயிடுச்சு, ஜம்முன்னு இருக்குது. இந்த kootanchoru tirunelveli சைடில் தான் அதிகமாக பண்ணுவாங்களாம். அதனால தான் tirunelveli ஸ்பெஷல் kootanchoru அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். kootanchoru பெர்ஃபெக்டாக ரெடி ஆயிருக்கு. இந்த kootanchoru பிகினர்ஸ் கூட ஈஸியாக செய்யலாம். அந்த அளவுக்கு ஈஸியாக சொல்லி கொடுத்துருக்கேன். நீங்களும் இந்த kootanchoru செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.